எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கு. திண்டிவனத்துல விஜய் அவர்களுடைய கட்சி பேனர், அதுவும் குறிப்பாக வன்னியர் சமூகம் சார்ந்து கட்சி பேனர் வன்னியர் ஊர்லயே வந்து பாத்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து சமூக வலைதளங்கள்ல இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நடந்த சம்பவம் என்ன, உண்மையாகவே பேனர் எப்படி வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்கன்ற விஷயத்தை தான் நாம இந்த காணொலியில பேச போறோமா அப்படின்ற கேள்வியை கேட்டோம் அப்படின்னா அது மட்டும் கிடையாது, அதோட சேர்த்து இந்த வன்னிய குல சத்திரிய மக்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கா, உண்மையாகவே நாம யார தலைமையா ஏத்துக்கணும், எந்த தலைமையின் கீழ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போகணும், பயணப்படணும், எந்த அரசியல் நமக்கு மிகப்பெரிய வலிமையாக இந்த சமூகத்துடைய பல விஷயங்களை நமக்கு எடுத்து சேர்க்கும் அப்படின்ற அனைத்து விஷயங்களையும் தான் இந்த காணொலியில நாம இந்த சமூகத்துக்குள்ள விதைக்க வந்திருக்கோம். திண்டிவனத்துல வீடூர் அப்படின்ற கிராமத்துல ஒரு பேனர் வந்து பாத்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து அந்த பேனர் வைக்கப்பட்ட இடத்துல இருந்து கொஞ்சம் பக்கம்தான் சித்தனி ஏழுமலை அவர்களுடைய நினைவு தூணும் வந்து பாத்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயமும் நமக்கு தகவல் வந்து பாத்தீங்கன்னா தம்பி ஒருவரால கிடைக்கப்பட்டது. உண்மையாகவே அந்த பேனரை பார்த்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டுருச்சு. என்ன அதிர்ச்சி அப்படின்னா, செப்டம்பர் பதினேழு வீர வணக்க நாள் தியாகிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேனர் அடிச்சிருக்காங்க. அந்த பேனர்ல மருத்துவர் ஐயா அவர்களுடைய புகைப்படமோ அண்ணன் அன்புமணி அவர்களுடைய புகைப்படமோ இடம்பெறல. சரி, அது அரசியல் ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா அந்த பேனரை வைத்த தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் கண்டிப்பா வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த பேனர்ல கலசம் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்கு. வீடுல இருக்கிற ஆஹ் விஜய் ரசிகர் மன்றத்துல இல்ல விஜய் அவர்களுடைய ரசிகர்களா இருக்கிற நம்ம வன்னிய தம்பிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். தம்பிகளாவும் இருக்கலாம், நீங்க அண்ணன்களாவும் இருக்கலாம். விஜய் அவர்களுடைய ரசிகர்களா இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க விஜய் கட்சிக்கு மாறி இருப்பீங்க, நீங்க தான் வச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோ நீங்க வச்சிருக்கீங்க. அதுல மருத்துவர் ஐயா அவர்களுடைய புகைப்படம் வந்து பாத்தீங்கன்னா இல்ல, ஆனா அன்புமணி அவர்களுடைய புகைப்படம் இல்ல. சரி, ஓகே, அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து தவிர்த்து இருக்கீங்க. ஆனா மாவீரன் வீரப்பனாருடைய புகைப்படமும் மாவீரன் காடு வெட்டியார் அண்ணன் குரு அவர்களுடைய புகைப்படமும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள நீங்க போட்டிருக்கீங்க. இந்த இரு பெரும் சமூகத்துடைய முன்னோடிகளும் கூத்தாடிகளை வந்து பாத்தீங்கன்னா நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மாவீரன் வீரப்பனார் அவரை பற்றிய வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து நிறைய பார்த்திருப்பீங்க. அப்படி அவர் வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில இருக்கிற எந்த கூத்தாடிகளும் வந்து பாத்தீங்கன்னா நம்பாதீங்க அப்படின்னு அவரே வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசின பேச்சுக்களையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னிய சமூகத்தை சார்ந்த அந்த பேனரை வச்ச அண்ணனோ தம்பிமார்களோ பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியாப்பட்ட நீங்க ஒரு கூத்தாடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அப்படியாப்பட்ட ஒருவருடைய பேனர்ல மாவீரன் வீரப்பனாருடைய புகைப்படம் வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை மாவீரன் வீரப்பனாரை விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்வாரா? நான் கேட்கிறேன்னு, அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக தமிழக மக்களுடைய நலனுக்காக வந்து பாத்தீங்கன்னா இருந்த மாவீரன் வீரப்பனாருடைய கொள்கையும் அந்த அரசியலையும் விஜய் அவர்கள் ஏத்துப்பாரா? ஏத்துக்கிட்டு அத மேடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா முழங்குவாரா அப்படின்ற ஒரு பெரும் கேள்விய அந்த பேனரை வச்ச தம்பிகளுக்கோ அண்ணன்களுக்கோ அன்போட நான் வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். ஏன்னா நீங்க ஒரு தலைவரை வந்து பாத்தீங்கன்னா ரெப்ரசன்ட் பண்றீங்க அப்படின்னா அவருடைய கொள்கை சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயணப்படுறீங்க அப்படின்னா மாவீரன் வீரப்பனாருடைய கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா? இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்க தலைவரா இருக்கிற என்னுடைய மனசை பொறுத்த வரைக்கும் என்னன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் தான் வன்னியர் சங்க தலைவர். அப்படியாப்பட்ட ஒரு மாமனிதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இன்னைக்கு கிடையாது. அவருடைய புகைப்படத்தை வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு நெருக்கமாக நீங்க வச்சிருக்கீங்க. பல மேடைகள்ல சினிமா துறையில இருக்கிற கூத்தாடிகள் இந்த சமூகத்துக்கு எதிராக எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா காழ்ப்புணர்ச்சியாக வன்மமாக வந்து பாத்தீங்கன்னா செயல்படுறாங்க அப்படின்னு பல நேரங்கள்ல பல மேடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வாழும்போது எவ்வளவோ பேச்சுக்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துக்குள்ள விதைச்சிருக்கிறாரு. அப்படியாப்பட்ட அனைத்து பேச்சுக்களையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேனரை வைத்த தம்பிகளும் அண்ணன்களும் சொந்தங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய புகைப்படத்தை அங்க போட வேண்டிய அவசியம் என்ன? மாவீரன் காடி வெட்டியார் அவர்களுடைய கொள்கையை விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா? நான் கேட்கிறேன். நானு பல மேடைகள்ல தியாகிகளை பற்றியும் தியாகிகளுடைய வந்து பாத்தீங்கன்னா தியாகத்தை பற்றியும் இந்த சமூகத்துக்கு தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு பல மேடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மறைந்த வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் குரு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறார். அந்த பேச்சை எப்பொழுதாவது விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா, இல்ல அந்த பேச்சுகளுக்கு செவி சாய்த்து இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் அந்த மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அறிக்கையாவது ஒரு பேச்சாவது பேசுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் வைக்கிறேன் நான். ஏன்னா மாவீரன் வீரப்பனாருடைய கொள்கையும் அவருடைய அரசியல் சார்ந்த விஷயமும் தனி, மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய அரசியலும் அவருடைய கொள்கையும் வந்து பாத்தீங்கன்னா இனம் சார்ந்து இந்த மக்களுடைய வந்து பாத்தீங்கன்னா அனைத்து நலன் சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. இந்த இரு பெரும் இந்த சமூகத்துடைய சகாப்தங்களை அங்க நீங்க பதிவிட்டிருக்கீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் இந்த இரு பெரும் சகாப்தங்களை வன்னியர் சமூகத்துடைய மத்தியில பெருமையாகவோ இல்ல அவருடைய கொள்கையோ ஏத்துக்கிறேன் அப்படின்னு எப்பயாவது பேசுவாரா, இல்ல பேசுற ஒரு சூழல் ஏற்படுமா அப்படின்னு மீண்டும் மீண்டும் நான் கேட்க விரும்புறேன். ஏன்னா கொள்கை ரீதியாக விஜய் அவர்களுக்கு இந்த இரு பெரும் சகாப்தங்களை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிடிக்காது, கண்டிப்பா பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே பிடித்தாலும் எந்த ஒரு மேடைகளையும் தைரியமாக வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் குரு அவர்களுடைய பெயரையோ மாவீரன் வீரப்பனார் அவர்களுடைய பெயரையோ வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு காலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேச போறதே கிடையாது. அப்படியாப்பட்ட இந்த இரு பெரும் சகாப்தங்களை அங்க போட வேண்டிய அவசியம் என்ன? அந்த புகைப்படங்களோட சேர்த்து விஜய் அவர்களை போட வேண்டிய அவசியம் என்ன? இன்னொரு புறம் இருபத்தோரு தியாகிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்பு, இன்னும் இதர இருக்கிற அரசாங்க அதிகாரத்துவத்தை இந்த சமூகம் பெற்றே தீரணும் அப்படின்றதுக்காக, இடஒதுக்கீடு கண்டிப்பாக வேணும் அப்படின்றதுக்காக எந்த ஒரு சுயநல விஷயமும் இல்லாம இந்த சமூகத்துக்காக உயிர் நீத்தவர்கள் தான் அந்த இருபத்தோரு தியாகிகளும். அந்த தியாகிகள், அந்த தியாகிகளுடைய விஷயங்கள், அந்த கொள்கை இந்த மக்களுக்கானதா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை பற்றியோ அந்த மக்களுக்கான இடஒதுக்கீடை பற்றியோ எப்பொழுதாவது இனிமேலாவது விஜய் அவர்கள் அவருடைய கட்சியை சார்ந்து ஒரு தலைவராக பேசுவாரா, அதை ஏற்றுக்கொள்வாரா? இல்ல இருபத்தோரு தியாகிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் சமூகத்துக்கான மிகப்பெரிய இடஒதுக்கீடுக்காக வந்து பாத்தீங்கன்னா உயிர் நீத்தார்கள், அந்த தியாகிகளை எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட்சியை சார்ந்த அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா போற்றணும் அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல பேச முனைவாரா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியும் இந்த பேனரை வச்ச நம் சொந்தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். ஏன் நம்ம சொந்தம் அப்படின்னு சொல்றேன்னா, நீங்க எல்லாம் விஜய் ரசிகர்களாக இருந்திருப்பீங்க அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. இன்னைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சதுனால நீங்க ஒருவேளை பாமகல பயணப்பட்டுட்டு இருந்து ரசிகரா இருந்ததுனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து விஜய் அவர்களை பின்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க செஞ்சிருப்பீங்க. இப்படித்தான் எம்ஜிஆர் அவர்கள் பின்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் போனது, ரஜினி அவர்கள் பின்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் போனது, அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்த பொழுதும் அவருடைய பின்புறமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் கூட்டம் இந்த சமூகத்திலிருந்து போனது. இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்த பிறகும் வட தமிழகத்திலிருந்து பெரும்பான்மை சமூகமா இருக்கிற இந்த சமூகத்தை சார்ந்த விஜய் ரசிகர்களா இருக்கிற வன்னிய பசங்களோ இல்ல பெரியவங்களோ நீங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பயணப்பட போறீங்க தான் அப்படின்றதுல என்னால உறுதியா சொல்ல முடியும். அப்படி இருக்கும் பட்சத்துல திடீர்னு என்ன வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மீதான இடஒதுக்கீடின் மீதான இந்த சமூகத்துடைய உயிர் தியாகிகள் மீதான அக்கறையும் அன்பும் இதால விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய அனைத்து விஷயங்களையோ இந்த சமூகத்துடைய பெரும் பிரச்சனையா இருக்கிற இடஒதுக்கீடை பற்றியோ வந்து பாத்தீங்கன்னா அவர் வாயை திறப்பாரா அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த காணொலியில ஒரு பெரும் கேள்வியா வைக்கிறேன். இந்த பேனர் அடிச்ச வீடூர் கிராமத்துல இருக்கிற வன்னிய சொந்தங்களுக்கு இன்னைக்கு சொல்லிக்க விரும்புறேன். நீங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தியாகிகளுடைய விஷயத்துல புறக்கணித்தாலும் மருத்துவர் ஐயா அப்படின்ற ஒரு சகாப்தம் இல்லாமல் இடஒதுக்கீடு போராட்டமும் கிடையாது, இடஒதுக்கீடு விஷயமும் கிடையாதுன்றத வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். அனைத்து வன்னியகுல சத்திரிய மக்களும் ஒன்று சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாபெரும் இடஒதுக்கீடு போராட்டத்தை முன்னெடுத்தாலும் அதை வழிநடத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் அப்படின்றத நாம எந்த இடத்துலயும் வந்து நாம சொல்லவோ பேசவோ மறுத்துடக் கூடாது அப்படின்னு ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் நான் மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். கொள்கை ரீதியாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்திலிருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் மீது எவ்வளவு விமர்சனங்களோ காழ்ப்புகளோ வன்மங்களோ இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு இடத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த சமூகத்துக்காக செய்த நன்மையும் இந்த சமூகத்துடைய இடஒதுக்கீடு போராட்டத்திலையும் அவருடைய பெயரையோ அவருடைய புகைப்படத்தையோ அவருடைய விஷயத்தையோ நாமல் குறைத்தோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து பாத்தீங்கன்னா விடுத்தோ நாம ஒரு விஷயத்த பேசுறோம் அப்படின்னா இந்த சமூகத்திலிருந்து மாற வேண்டிய பெரும் பொறுப்பு நம்ம கிட்டதான் இருக்கின்றத ஒட்டுமொத்த வன்னிய குல சத்திரியர்களும் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, உங்களுடைய தலைவர் விஜய் அவர்களோ இல்ல யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த சமூகத்துக்காக என்ன செய்வாங்க, இந்த சமூகத்துடைய நலனுக்காக என்ன செய்வாங்க, இந்த சமூகத்துடைய முன்னேற்றத்துக்காக என்ன செய்வாங்க, இந்த சமூகத்துடைய பெரும் வேட்கையா இருக்கிற இடஒதுக்கீடு விஷயத்துக்காக வாயை திறப்பார்களா அப்படின்னு தான் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற விஜய் ரசிகர்களா இருக்கிற அனைத்து வன்னியர்களுக்கும் விமலோர்மன் கேட்டுக்கிற ஒரு பெரும் கேள்வியா இந்த நேரத்துல வச்சுக்க விரும்புற. கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக இந்த சமூகம் பிளவுபட்டிருக்கு. கொள்கை ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பெரும் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நாம யாரு பின்னாடி போகணுன்ற ஒரு புரிதல் கூட இல்லாம வருகிற எல்லா வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு குதிக்கிற நடிகர்களுடைய பின்னாடியும் இந்த பெரும் கூட்டமா இருக்கிற இந்த சமூகம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இளைஞர்களா இருக்கிறவங்க போய் போய் தான் நாம இன்னைக்கு அழிவு பாதைக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்றத என்னைக்கு இந்த சமூகம் உணரப்போகுதோ அன்னைக்குதான் நமக்கு விடிவு காலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் வட்டம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.